சிம்ம ராசியை பொறுத்த அளவிலே இந்த காலகட்டத்திலே சில தடுமாற்றம் ஏற்படும். 3ற்கும் 10ற்கும் உடைய சுக்கிரன் 2இல் இருப்பது தனஸ்தானமாகிய உங்கள் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், தனம் வாக்குஸ்தானமாகிய 2இலே இருப்பது மிகப்பெரிய நல்ல பலன் என்று சொல்லலாம். இப்பொழுது உங்களுக்கு ராசியில கேது, மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறவங்களாம் இந்த 21 நாட்கள் உங்களுக்கு சுக்கிரபகவானுடைய பயிற்சி உங்களுக்கு வீட்டுல கொண்டாந்து சேர்த்துருவார். அவர்கள் ஆலோசனையின்படி வாழ்ந்தவர்கள் நிறைய பேர். ஆனால் வாழ்ந்தவர்கள் திரும்பி பார்ப்பார்கள் என்றால் பார்க்க மாட்டாங்க. இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று வாழ வேண்டும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டுருவீங்க. தற்காலிக விடுதலை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விஜஜே அவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தி நமக. அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது எதை பத்தி பார்க்க போறோம்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இப்பொழுது சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ராசியினுடைய அதிபதி சூரியன். சூரியன் எங்க இருக்கிறார்? இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம்னா, சுக்கிர பகவான் வந்து அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2ஆம் தேதி வரைக்கும் கன்னிகா ராசியிலே இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடமான கன்னியிலே இருக்கிறார். ஆக 3ற்கும் 10ற்கும் உடைய சுக்கிரன் 2இல் இருப்பது தனஸ்தானமாகிய உங்கள் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், தனம் வாக்குஸ்தானமாகிய 2இலே இருப்பது மிகப்பெரிய நல்ல பலன் என்று சொல்லலாம். குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி தலைத்தோகும். இல்லத்திலே திருமண காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். திருமணத்திற்கு காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் திருமண யோகம் நிச்சயமாக வரப்போகிறது. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு யோக பலன் என்றே சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசியிலே கேது, 2இலே சூரியன் சுக்கிரன், 3இலே செவ்வாயும் புதனும் சேர்ந்திருக்கிறார் சுக்கிரனுடைய வீட்டிலே. அதே போல 7ஆம் இடத்திலே கலத்திரஸ்தானத்திலே கும்பத்திலே ராகு, மீனத்திலே சனி பகவான். அதே போல 11இல் குரு, 11இல் குரு இருப்பது யோக பலன். 11இல் குரு இருப்பது, அதாவது 5 7 11 கூடியவன் சிறப்பான யோகத்தையே உங்களுக்கு கொடுப்பார். எனவே 5 7 9 உங்களுக்கு நல்ல யோக பலன் என்று சொல்லலாம். 5 7 9 கூடிய குரு தான் குரு பார்வை என்பது சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் 11ம் சிறப்பு என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஜோதி ஆய்வின்படி உங்களுக்கு 11ஆம் இடத்தையும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே இந்த சுக்கிரபகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்திலே கன்னிகா ராசியிலே புதனுடைய வீட்டிலே சுக்கிரன், சுக்கிரனுடைய வீட்டிலே புதன், அதாவது பரிவர்த்தனை யோகம் பெற்று நீச்சபங்க ராஜயோகமாக சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு பலனை அள்ளி கொடுக்க போகிறார். கிள்ளி கொடுத்து வந்த சுக்கிரபகவான் இதுவரைக்கும் அள்ளி கொடுக்க போகிறார். சிம்ம ராசியை பொறுத்த அளவிலே இந்த காலகட்டத்திலே சில தடுமாற்றம் ஏற்படும்.
ஏன்னா ராசியிலே கேது, உடல் சார்ந்த பிரச்சனையிலே இருப்பவர்கள், மருத்துவமனையிலே வைத்தியம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நெடுநாளாக கிட்டத்தட்ட 6 மாத காலம், 3 மாத காலம், ஒரு வருட காலம் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களாம் போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போடும். இந்த சுக்கிரபகவானுடைய பயிற்சி தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்திலே வாக்குஸ்தானத்தை சுக்கிரன் வருவது வேறொரு பரிமாணத்திற்கு உங்களுக்கு எடுத்து செல்ல போகிறது. அந்த மருந்து மாத்திரையிலிருந்து விடுபட்டு எப்பொழுதுமே வந்து சிம்மராசி அன்பர்கள் வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்றது யோசிப்பாங்க, ஊசி போடுறதுக்கு யோசிப்பாங்க, மருத்துவமனைக்கு போறதெல்லாம் யோசிப்பாங்க. ஏன்னா ராசியினுடைய அதிபதி சூரியன், பலம் பெற்ற சூரியன், சாதாரண சூரியன், பலம் பெற்ற சூரியன். சூரியனை சுற்றி தான் அனைத்து கோள்களும் இயங்குகிறது. சூரியன் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. சூரியனுடைய வெளிச்சத்திலே தான் அனைத்து கிரகங்களும் செயல்படுகிறது. எனவே சிம்மராசி அன்பர்களை பற்றி உழைப்பாளிகள், திறமைசாலிகள், அதே போல கோபக்காரர்கள், ரொம்ப அதிகமா கோபம் வரும். அதே நேரத்துல குணமும் அதிகமா இருக்கும். அவங்களுக்கு சில நிர்வாக திறமையெல்லாம் கொடுத்தீங்கன்னா அருமையா செய்வாங்க. ஏற்கனவே கடகராசிக்கு அப்படித்தான் சொல்லியிருக்கேன். சிம்மராசியும் நிர்வாக திறமை உள்ளவர்கள். அவங்க ஏதாவது சிம்மராசியை பொறுத்தளவுல அவங்கெல்லாம் வந்து சிம்மராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா ஒரு சொல் சொன்னீங்கன்னா பலிக்கும், சொல்வாக்கு உடையவர்கள். அதே நேரத்துல செல்வாக்கு அதிகமா இருக்குன்னா அது 100ல 10 பேர் தான் செல்வாக்கா இருப்பாங்க. ஏன்னா ராசினுடைய அதிபதி சூரியன். இப்பொழுது உங்களுக்கு ராசியில கேது. மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறவங்களாம் இந்த 21 நாட்கள் உங்களுக்கு சுக்கிரபகவானுடைய பயிற்சி உங்களுக்கு வீட்டுல கொண்டாந்து சேர்த்துருவார். ஆஸ்பத்திரியை விட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருவீங்க. மருந்து மாத்திரை எடுத்துருக்கவங்களாம் போதும், உங்களுக்கு உடல் ரீதியா இருந்த பிரச்சனை எந்த நோயாக இருந்தாலும் அது தீர்ந்து விட்டது என்றுதான் அர்த்தம். தீர்ந்து விடும். மருத்துவ வேலைகளிலே உங்களுக்கு இருக்காது. மருத்துவம் சார்ந்த விஷயங்களிலே அனைவரும் வந்து வெற்றி பெற்று வந்துருவீங்க. மருத்துவமனையிலிருந்து உங்களுக்கு நோய் விலகிட்டாலே வெற்றி தான், அதே மிகப்பெரிய வெற்றி தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று வாழ வேண்டும். இப்ப சிம்மராசி என்பவர்களை என்ன, நிம்மதி வேணும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது. ஒரு வாய் சாப்பிட்டாலும் அது நிம்மதியான சாப்பாடா இருக்கணும்னு நினைக்கிறவங்க சிம்மராசி என்பவர்கள். அவர்கள் ஆலோசனை பெற்று வாழ்ந்தவர்கள் நிறைய பேர், அவர்கள் ஆலோசனையின்படி வாழ்ந்தவர்கள் நிறைய பேர். ஆனால் வாழ்ந்தவர்கள் திரும்பி பார்ப்பார்கள் என்றால் பார்க்க மாட்டாங்க. சில சிம்மராசி என்பவர்களுக்கு துரோகம்லாம் நடக்கும், ரொம்ப கவலைப்படுவாங்க. மற்றவர்களை நினைத்து கவலைப்படுபவர்கள் சிம்மராசி என்பவர்கள் தான். ஏன் சிம்மராசி என்பவர்கள் இந்த நாட்டை பற்றியே கவலைப்படுவார்கள், என்ன இப்படி இருக்கிறது என்று. நேர்மையான குணம் கொண்டவர்கள், பொய் சொன்னா பிடிக்காது. சிம்மராசி அன்பர்கள்ட்ட மட்டும் பொய் சொல்லி பார்க்க பிடிக்காது, அப்படியே கரெக்டா கேட்ச் பண்ணிடுவாங்க, நீங்க பொய் தான் சொல்றீங்கன்னு சொல்லி. அவ்வளவு திறன் இருக்கும். இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த சில அறிஞர் பெருமக்கள், எழுத்தாளர்கள், இந்த புத்தக விற்பனையாளர்களுக்கெல்லாம் இந்த காலம் வந்து சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். இந்த கோல்டு கவரிங் இதெல்லாம் செய்யறவங்க, விற்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்க, ஆடை ஆபரணங்கள்லாம் விற்கிறவங்க, சிம்மராசியில இருக்கிறவர்கள் பியூட்டி பார்லர்லாம் இருக்கிறது அரிதிதான், குறைவு தான். சிம்மராசியில அன்பர்கள்லாம் வந்து சில வியாபார ஸ்தலத்திலே முதலாளி ஸ்தானத்துல உட்காந்துருவாங்க. அப்படியே கல்லால உட்காந்தாங்கன்னா காசு கொட்டும். ஆனா இப்போ வந்து காசு கொட்டாது, குறைவா தான் இருக்கும். ஆனா இந்த காலகட்ட சுக்கிரபகவானுடைய பயிற்சி உங்களுக்கு யோக பலன் சொல்லலாம். வரா கடன்லாம் வந்து சேரும். கொடுக்க முடியாத கடன் எல்லாம் கொடுத்துருவீங்க. கடன் பிரச்சனையில இருந்து வெளிப்பட்டுருவீங்க. தற்காலிக விடுதலை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் வந்து 6 ரூபா வட்டி 5 ரூபா வட்டிக்கு வாங்கியிருக்கிறவங்க எல்லாம் யாராவது பணம் கொடுத்து 2 ரூபா வட்டியில கொஞ்சம் குறைச்சு போடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடக்கும், பயன்படுத்திக்கோங்க. உற்றார் உறவினர்கள் மூலமாக அழைப்புகள் வரும். தொலை தூரத்திலே இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடக்கூடிய யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல ஒரு யோக பலன் என்றே சொல்லலாம். சித்தர்களுடைய ஸ்தலத்திற்கு சென்று வழிபடுங்கள். சித்தர்களுடைய இடம்லாம் ஜீவசமாதி, இப்படி பெரிய பெரிய சித்தர்களுடைய சீவ சமாதி. அதாவது நான் சொல்வது என்னென்றால் சித்தர்கள் எல்லாரும் இப்ப நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வந்து நிறைய பேர் வந்து கலியுகத்துல வந்து இந்த வீடியோல எல்லாம் வராங்க, நான் சித்தர் நீ தான் சித்தர்ங்கிறாங்க. அந்த சித்தர்ல 18 சித்தர்களுடைய ஜீவசமாதி போய் வழிபட்டுக்குங்க. போகர் சித்தர், கோரக்கர், புலிப்பாணி சித்தர், பாம்பன் சுவாமிகள், இப்படிப்பட்ட அந்த இந்த விளாத்திக்குளம் பக்கம் கூட கேள்விப்பட்டிருக்கேன். ரெட்டியப்பட்டி சுவாமிகள், அவரும் ஒரு குருநாதர் தான். அங்கெல்லாம் போய் வழிபட்டுக்குங்க. ரெட்டியப்பட்டி குருநாதர் சுவாமிக்கு போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. நீங்க கேட்டு போங்க. அப்படி இல்லைன்னா என்னுடைய அலைபேசி நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுங்க. ரெட்டியப்பட்டி குருநாதர் சுவாமிகள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பிலே இருந்து வந்த நீண்ட நாட்கள் இருந்த உடல்ல தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் தீரும். அங்க போனீங்கன்னா நிச்சயமா தீரும். அதற்கு புகழ்பெற்ற ஸ்தலம் என்றே சொல்லலாம். எனவே சிம்மராசி அன்பர்கள் சிவாலயம் சென்று வழிபட்டுக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஆலய வழிபாடு தான் உங்களுக்கு கை கொடுக்கும். செலவுகள் வரும், பணம் கிடைக்கும், இதுதான் நடக்கும். அலைச்சல் அதிகமா இருக்கும். சில சிவஸ்தலத்திற்கு புண்ணிய ஸ்தலத்திற்கு சென்று வழிபட்டு வந்தீர்கள் என்றால் இந்த கேது பகவானுடைய சஞ்சாரங்கள், ஜென்மத்திலே இருக்கக்கூடிய கேது, அதனுடைய எப்படி சொல்றது, அதனுடைய பலன் கொஞ்சம் குறையும், கெடு பலன் கொஞ்சம் குறையும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்திலே சிவாலயம் சென்று வழிபடுங்கள், உங்களுக்கு சிறப்பான யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த சிம்மராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரக்காரர்கள், ரெண்டாவது பூர நட்சத்திரக்காரர்கள், அதே போல உத்தர நட்சத்திரக்காரர்கள். இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பொழுதுமே வந்து கோபத்தை கையிலே வைத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு கோபம் இருக்கிற இடத்துலாம் குணமறியும். அவங்கெல்லாம் வந்து சில அடிபடக்கூடிய கீழே விபத்துக்களை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளா இருக்கு. அதெல்லாம் குறைச்சிக்குங்க. சிம்மராசிக்காரர்கள் வந்து கவனமா போகணும், வண்டி வாகனத்துல கவனமா போகணும். அதே நேரத்துல வந்து மருத்துவமனைக்கு போய் மருந்து எடுக்கிறவங்க பார்த்து கேட்டு மருந்து எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல வந்து உங்க கவனமா இருக்கணும். மருத்துவம் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே போல பூர்வ நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே வந்து இப்பொழுது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்க போய் பேசக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு. வீடு தேடி பெண் பார்க்க வர்றவங்க, மாப்பிள்ளை பார்க்க போறவங்க எல்லாம் வந்து மாப்பிள்ளை பார்க்க மாப்பிள்ளையை எங்க எங்க நல்ல மாப்பிள்ளை இருக்கு இந்த தேடக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுக்கள் நடைபெறும். யாருக்கும் இந்த நேரத்துல வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, ஜாமீன் கையெழுத்துலாம் போடக்கூடாது. சிம்மராசி என்பவர்கள்லாம் கொஞ்சம் சில பேர் இலகிய மனம் இருப்பாங்க, யாருக்கு எதையும் கொடுத்துருவாங்க, அதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல உத்தர நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். உத்தர நட்சத்திரக்காரர்கள் கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பீங்க. அதே போல இந்த கண் புரை நோய்கள்னு சொல்லுவாங்க, அவங்களாம் அதை கவனமா எடுத்துக்கோங்க. மருத்துவமனை மருத்துவ ஆலோசகரின்படி நீங்க எடுத்துக்கோங்க. அதே போல நீங்க அக்னிஸ்தலம் சொல்லுவாங்க, இந்த திருவண்ணாமலை இப்படிப்பட்ட ஸ்தலத்திற்கு போய் நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப இந்த காலகட்டத்தில் கேது பகவானுடைய சில கெடுபலன்கள்லாம் உங்களுக்கு குறையும். நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அக்டோபர் 9ஆம் தேதிக்கு முன்பு சுக்கிர பகவான் உங்களுடைய பார்வை இரண்டாம் பார்வையா வருவதனால் உங்களுக்கு குடும்பத்திலே சுக காரியங்கள் நடக்கும், தன வருவாய்கள் பெருகும். அதே நேரத்துல கொஞ்சம் செலவுகளும் இருக்கும், கட்டுப்படுத்துவீர்கள், செலவுகள்லாம் குறையும். சில சிந்தனைகள்லாம் வரும். நல்லா அறிவாக இந்த நேரத்துல அறிவா சிந்திப்பீங்க, நல்லா அழகா சிந்திப்பீங்க. ஆனால் காரியங்கள் செயல்படுவதிலே தடைகள் ஏற்படும். நீங்க என்னதான் அறிவா சிந்திச்சாலும் தடைகள் ஏற்படும். எனவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள்லாம் பார்த்து இந்த மொத்தத்துல இந்த சிம்மராசிக்காரர்களுடைய பொது பலன் என்னன்னா கவனமாக இருக்க வேண்டும். பணம் வந்து சேரும், ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் கவனமா இருக்கணும். எனவே இந்த சிம்மராசி அன்பர்கள் வந்து நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஜாதகம் அதிகமா வந்து எனக்கு வருது. உங்களை அனைவருக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் அன்பிற்கும் மிகப்பெரிய நன்றி.